நம்ம Super Singer Senior season elevenல இது வரைக்கும் யாருமே பார்க்காத வகையில இந்த வாரம் ரொம்பவே சூப்பரா வித்தியாசமா ஒரு ரவுண்ட் நடக்குது. அதாவது Vijay TV ல மக்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க குக் வித் கோமாளியோட சேர்ந்து இந்த வாரம் Super Singer மற்றும் குக் வித் கோமாளி சங்கமம் ரவுண்ட் நடக்குது. இதுல இந்த ரெண்டு ரியாலிட்டி ஷோவினுடைய நடுவர்களுமே கலந்துக்க இந்த Super Singer சீசன்ல ரொம்பவே பிரபலமா இருக்க பாடகர்களான Saran Raja, தவசீலி மற்றும் gana poomani அவர்களாம் செம்மையா பாடி அசத்த குக் வித் கோமாளியில ரொம்பவே பிரபலமா இருக்க கேபிஒய் புகழ், கேபிஒய் ராமர், ஷபானா எல்லாரும் வந்து செம்மையா ஃபன் பண்ணி அசத்திருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா நம்ம சூப்பர் Singerல ரொம்பவே அற்புதமா பாடி கோல்டன் பசர் வாங்குற போட்டியாளர்களுக்கு மட்டும்தான் அவங்க டீம்ல குக் வித் கோமாளியில இருக்கவங்களுக்கு எல்லா இன்கிரீடியன்ஸும் தருவாங்க. இதன் மூலமா நம்ம சூப்பர் Singerல வெற்றி பெற டீம் தான் குக் வித் கோமாளியில வெற்றி பெறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நிலையில நம்ம Super Singer Senior season eleven பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்தில இருந்து இளையராஜாவுடைய கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saran Raja. அவர் இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா Super Singer மற்றும் குக் வித் கோமாளி சேர்ந்து நடத்துற சங்கமம் ரவுண்ட்ல இந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்திலேயே இசைஞானி இளையராஜாவுடைய ரொம்பவே மெகா ஹிட் பாடலான நான் தேடும் செவந்தி பூதுன்ற பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் இசைஞானி இளையராஜா மற்றும் எஸ்பிபி காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ரொம்பவே அற்புதமா அங்க இருக்க எல்லாரையும் அசத்திருந்தாரு. கூடவே இதுல வெற்றி பெற்று அதற்காக கோல்டன் பஸரும் வாங்கியிருந்தாரு. இவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா அங்க இருந்து எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது இந்த வாரமும் நீ அப்படியே இசைஞானி இளையராஜா குரல்லையே ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்க, உனக்கு இசையை கத்துக்கலனாலும் நீ அவரை மாதிரியே ரொம்பவே அற்புதமா பாடுறது உனக்கு கிடைச்ச வரம், நீ ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Senior season eleven பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஏழை சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Super Singer மற்றும் குக் வித் கோமாளி சங்கமம் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய அற்புதமான பாடல் எடுத்தது வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டு வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior season elevenல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.